இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த கார் விற்பனைக்காக இருக்குது. இந்த காரை நீங்கள் இரண்டு அடிப்படைகளும் வாங்கிக்கொள்ள முடியும். ரெடி காசு அப்படின்னு சொன்னால் ரெடி காசுலையும் வாங்கிக்கொள்ள முடியும். லீசிங் போட்டு லீசிங்கில் வாங்குறது அப்படின்னு சொன்னால் லீசிங் அடிப்படையிலையும் இந்த காரை நீங்கள் வாங்கிக்கொள்ள முடியும். இலங்கையினுடைய யாழ்ப்பாண மாவட்டத்தில் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த சுசுகி வெகினர் கார் விற்பனைக்காக இருக்குது. இந்த கார் சம்பந்தப்பட்ட விவரங்களை ஒவ்வொன்றா பார்ப்போம். இந்த கார் எத்தனை ஆண்டு உற்பத்தி செய்யப்பட்டிருக்குது, இலங்கையில் இந்த கார் எத்தனை ஆண்டு ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டிருக்குது, இந்த கார் இப்போ எத்தனையாவது பதிவில் இருக்குது, இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற வரைக்குமே இந்த கார் எவ்வளவு கிலோமீட்டர் ஓடி இருக்குது, இந்த காரை லீசிங் போடுறது அப்படின்னு சொன்னால் எவ்வளவு லீசிங் போட்டுக்கொள்ள முடியும், அதாவது லீசிங் கம்பெனிக்காரங்க எவ்வளவு லீசிங் தருவாங்க, அதே நேரம் இந்த காரை நீங்கள் லீசிங்கில் எடுக்கிறது அப்படின்னு சொன்னால் எவ்வளவு டவுன் பேமெண்ட் முதல் கட்டி இந்த காரை நீங்கள் எடுத்துக்கொள்ள முடியும், இந்த காரை யாழ்ப்பாண மாவட்டத்தில் நீங்கள் எங்கே போனால் பார்க்கலாம் உட்பட இந்த கார் சம்பந்தப்பட்ட முழுமையான தெளிவான விளக்கத்தை இந்த ஒரு வீடியோவில் நாங்கள் பார்ப்போம். இதுவரைக்கும் என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு உள்ளே போய் பாருங்கோ. யாழ்ப்பாணம் மாவட்டம் இலங்கை முழுவதும் விற்பனைக்கு இருக்கிற நிறைய வாகனங்கள் இந்த யூடியூப் தளத்தில் விற்பனைக்காக போடப்பட்டிருக்குது. இப்போ வாங்கோ யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் விற்பனைக்கு நிற்கிற இந்த ஸ்ட்ரிங்ரே வெகினர் கார் பற்றிய முழுமையான தகவலை பார்ப்போம். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த சுசுகி வெகினர் ஸ்ட்ரிங்ரே காரை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் உற்பத்தி வருடத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 2017ஆம் ஆண்டு உற்பத்தி செய்ததாக இருக்குது. அதே நேரம் இலங்கையினுடைய பதிவை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 2018ஆம் ஆண்டு இலங்கையில் பதிவு செய்யப்பட்ட ஆண்டாக இருக்குது. இந்த கார் பற்றிய இரண்டாவது தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற வரைக்குமே இந்த கார் எத்தனையாவது ஓனர் பதிவில் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால் இப்போ வரைக்குமே இந்த கார் இரண்டாவது ஓனர் பதிவில் தான் இருக்குது. இந்த கார் சம்மந்தப்பட்ட மூன்றாவது தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீடியோவை நீங்கள் ஆரம்பத்தில் இருந்து பார்க்க அதனுடைய டிஜிட்டல் மீட்டரை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்திருக்கும். இது வரைக்குமே இந்த வாகனம் 57,320 கிலோமீட்டர் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த கார் ஓடி இருக்குது. இந்த கார் சம்பந்தப்பட்ட அடுத்த நான்காவது தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த காரை ரெடி காசுலையும் வாங்க முடியும், லீசிங்லையும் வாங்க முடியும் அப்படின்னு சொல்லி கிடக்குது. லீசிங்கில் வாங்குறது அப்படின்னு சொன்னால் லீசிங்கில் நீங்கள் வாங்கிக்க எவ்வளவு லீசிங் அமௌண்ட் நீங்கள் இந்த காருக்கு போட்டுக்கொள்ள முடியும், அதாவது லீசிங் கம்பெனிக்காரங்க எவ்வளவு லீசிங் அமௌண்ட் தருவாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 45 லட்சத்துக்கு மேலே நீங்கள் இந்த காருக்கு லீசிங், இந்த கார்ண்ட புத்தகத்துக்கு 45 லட்சத்துக்கு மேலே நீங்கள் லீசிங் போட்டுக்கொள்ள முடியும். அப்படி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த காரை நீங்கள் லீசிங்கில் எடுக்கிறது அப்படின்னு சொன்னால் டவுன் பேமெண்ட் எவ்வளவு கட்ட வேணும் அப்படின்ற விடயத்தையும் இந்த வீடியோவில் நாங்கள் அடுத்ததாக பார்த்து விடுவோம். 17 லட்சம் கட்டி நீங்கள் இந்த வாரம் எடுத்துக்கொள்ள முடியும். அதாவது முதல் 17 லட்சம் கட்டி நீங்கள் மிச்சம் 45 லட்சத்தையும் லீசிங் போட்டு இந்த காரை நீங்கள் எடுக்கிறது அப்படின்னு சொன்னால் லீசிங் அடிப்படையில் எடுத்துக்கொள்ள முடியும். இந்த காரை ரெடி காசுலையும் எடுக்க முடியும். ரெடி காசில் எடுக்கிறேன்னு சொன்னால் நீங்கள் நேரடியாக இந்த வாகனத்தினுடைய தற்போதைய உரிமையாளரை தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் உரிமையாளரோட விலை பேசி நேரில் போய் பார்த்துட்டு விலை பேசி வாங்கி கொள்ள முடியும். இந்த வாகனம் சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை நாங்கள் பார்ப்போம்.
இலங்கையினுடைய யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வெகினர் கார் எந்த இடத்துல விற்பனைக்கு நிற்கிது அப்படின்னு பார்த்துட்டு இந்த வாகனத்தினுடைய தற்போதைய உரிமையாளர்கிட்ட இலக்கத்தை பார்ப்போம்.
Stingray.
இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வாகனம் யாழ்ப்பாணம் மாவட்டம் கல்வியங்காடு பகுதியில் தான், அதாவது கல்வியங்காட்டு பகுதியிலிருந்து கல்வியங்காட்டு சந்தையிலிருந்து வடக்கு பக்கமாக 300 மீட்டர் தூரத்தில் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த கார் விற்பனைக்காக இருக்குது. இந்த கார் சம்பந்தப்பட்ட அடுத்த விஷயம், இந்த காரை வாங்குறது அப்படின்னு சொன்னால் இதனுடைய விலை விவரங்களை தெரிந்து கொள்கிறதுக்கும் வார பார்த்து வாங்கி கொள்றதுக்கும் உரிமையாளர்கிட்ட தொலைபேசி இலக்கத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த காரை வாங்க அப்படின்னு சொல்லப்படுகின்ற இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த கண்டெக்ட் நம்பருக்கு நீங்கள் கண்டெக்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் இந்த ஸ்டிங்ரே வெகினர் காரை நீங்கள் விலை பேசி பார்த்து வாங்கிக்கொள்ள முடியும். யாராவது தேவையுண்டா பயன்படுத்தி கொள்ளுங்க. இதே போல் உங்களோட வாகனங்களையும் நீங்கள் விற்பனை செய்யணும் அப்படின்னு சொன்னால் இந்த யூடியூப் தளத்தில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ள முடியும். இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த கண்டெக்ட் நம்பருக்கு நீங்கள் கண்டெக்ட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய வாகனம் எதுவாக இருந்தாலும் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி நீங்கள் விற்பனை செய்து கொள்ள முடியும். உங்களுடைய வாகனம் மோட்டார் சைக்கிள், ஆட்டோ, கார், ஹயஸ்மேன் அப்படின்னு சொல்லி எந்த வகைக்குட்பட்டதாக இருந்தாலும் உங்களுடைய தொலைபேசி இலக்கத்தோட இந்த தளத்தில் நீங்கள் விளம்பரப்படுத்திக் கொள்ள முடியும். யாராவது தேவை அப்படின்னு சொன்னால் விளம்பரப்படுத்தல் தேவைக்காக இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க. இந்த விளம்பர இலக்கத்துக்கு வைபர் வாட்ஸ்அப்பும் இருக்குது. நீங்கள் வைபர் வாட்ஸ்அப் ஊடாகவும் தொடர்பு கொண்டு விளம்பரப்படுத்திக் கொள்ள முடியும். அதே போல் இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற வரைக்குமே இந்த உங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்து கொண்டிருக்கிறீங்கன்னா ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு உங்களுடைய ஆதரவை எங்களுக்கு தாங்கோ. இந்த வீடியோ பதிவு சம்பந்தப்பட்ட இந்த யூடியூப் சேனல் சம்பந்தப்பட்ட முழுமையான தெளிவான விளக்கத்தை தந்துட்டேன். இதே போல் மீண்டும் நல்லொரு பயனுடைய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.